கன்னி வருட ராசி பலன் 2024. இந்த வருடம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். குறிப்பாக மூத்த மற்றும் இளைய சகோதர சகோதரிகளுடனான உறவுகள் பலப்படும். உங்களுக்கு நல்ல மனிதர்களின் நட்பு கிடைக்கும். புதிதாக கிடைத்த நட்பு மூலம் ஆதாயங்கள் உண்டு. குறிப்பாக கூட்டுத்தொழில் முயற்சிகளில் புதிய நண்பர்கள் மூலம் தன லாபம் உண்டாகும். குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். உங்கள் குடும்பத்தில் திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுப நிகழ்வுகள் நடக்கும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த வருடம் தங்களின் பொருளாதார நிலை ஏற்றம் காணும் வகையில் கிரக நிலைகள் சிறப்பாக உள்ளன. உங்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு அதிகரித்து காணப்படும். ஆன்மீகத்திற்காக வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் நிலையும் வரலாம். உங்கள் பெற்றோரின் உடல் நலனில் அக்கறை தேவை. தாயாருக்கு தலைவலி, முதுகு வலி போன்ற சிறு சிறு உபாதைகள் வந்து நீங்கும். கல்விக்கான உதவித்தொகை பெற விரும்பும் மாணவர்கள் பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு தாங்கள் விரும்பும் வகையில் உதவித்தொகை பெறுவார்கள். நன்றி.